ஒன்பதாவது ஹதீஸ். இந்த இடத்துல ரசூல்லா என்ன சொல்கிறாங்க, அதே கனவுல மாடுகள் வந்து அறுக்கப்படுது அப்படின்னு சொன்னேன். அப்போது உஹது போரில் மாடுகளாக இருக்க மா மாடுகளாக அறுக்கப்பட்டுச்சு, சஹாபாக்கள் எழுபது பேர் கொல்லப்பட்டாங்க. அப்போது ஏன் மாடுன்னு அல்லாஹ் சொல்லணும்? கேட்டால் சில பேர் என்ன சொல்கிறாங்க, ஏன் அல்லாஹ் தெளிவாக பேச மாட்டானா, அல்லாவுடைய ரசூல் வந்து நேரடியாக வார்த்தை பேச மாட்டாங்களா, அப்போ ஏன் இங்கே பேசுனாங்க அது சொல்லு. ஒன்று அல்லாவுக்கு அல்லாவுடைய ரசூலுக்கு வந்து அல்லாஹ் வந்து செய்தியை சொல்கிறான், சொன்ன செய்தியை ஒழுங்காக சொல்லு அப்படின்னு உங்கள் உங்கள் ஆங்கிளில் சொல்ல சொன்னீங்கன்னா ஒழுங்காக சொல்லியிருக்கணும்ல. எழுபது பேர் கொல்லப்படுறாங்க, பட போவாங்க, அதில் யார் இன்னார் இன்னாருன்னு கூட சொல்லியிருக்கலாம்ல. ஆனால் சொல்லலையே. அல்லாஹ் ஏன் வந்து மாடுகள் கொல்லப்படும்னு சொல்கிறாங்க? அல்லாஹ் தானே காமிச்சான் அதை. தான் ரசூலுக்கு நேரடியாக செய்தி சொல்லத்துக்கு அல்லாஹ் ஏன் இது பண்ணான்? அப்போ இந்த மாதிரியான குதர்க்கமான கேள்விகள் கேட்டிங்கன்னா திருப்பி தான் அந்த கேள்வி உங்களை நோக்கி வரும். புரியுதுங்களா? அது ஏன் வந்து மா கோ மாற்றுப்பொருள் தரேன் அப்படின்னா, மாற்றுப்பொருள் தர தர்றதுக்கு அல்லாஹ்வுடைய ரசூலே வந்து நமக்கு வந்து எடுத்துக்காட்டாக காமிச்சிட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸு புகாரியில் ஏழாயிரத்தி நாற்பத்தி ஆறாவது ஹதீஸ். ஒரு சஹாபி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கிட்ட கனவு சொல்கிறேன். நேற்று நைட்டு ஒரு கனவு நான் பார்த்தேன், அதில் ஒரு மேகம் வந்தது, அந்த மேகத்திலிருந்து நெய்யும் தேனும் வந்து சொட்டிக்கிட்டு இருந்துச்சு. மக்கள் வந்து ஒவ்வொருத்தரும் பிடிச்சி பிடிச்சி குடிச்சிட்டு இருந்தாங்க. இது நான் பார்த்தேன். இதில் அதிகமாக பிடிச்சவங்களும் இருந்தாங்க, கம்மியாக பிடிச்சவங்களும் இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கயிறு வானத்திலிருந்து கீழே வந்துச்சு. அந்த கயிறை வந்து நீங்கள் பிடிச்சிட்டு மேலே ஏறினீங்க. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக மூணு பேர் பிடிச்சிட்டு ஏறினாங்க. நாலாவது ஆள் பிடிச்சாரு, பிடிச்ச உடனே கயிறு அருந்திருச்சு அப்படின்ன உடனே நான் அபூபக்கர்லானும் என்ட்ரி கொடுக்குறேன். அல்லாஹ்வுடைய தூதரை இதுக்கு நான் டீகோட் பண்ணுறேன், எனக்கு பர்மிஷன் கொடுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த க இதுக்கு வந்து விளக்கம் சொல்கிறாங்க அபூபக்கர் லியானு. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த மேகம்ங்கிறது இஸ்லாமு, அது சொட்டிட்டு இருந்த அந்த தேனும் நெய்யும் வந்து எது அப்படின்னா குரானு. அது வந்து மக்கள் வந்து அதனுடைய அதிலிருந்து அறிவு இருந்தவங்க அதிகமாக வாங்கினாங்க, அறிவு கம்மியாக இருந்தவங்க கம்மியாக பயனடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அந்த வானத்திலிருந்து பூமி வரை செல்லும் அந்த கயிறு வந்து சத்திய மார்க்கம், நீங்கள் வந்து அதை பற்றி கொண்டீங்க, நீங்கள் அதை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க, அல்லாஹ் உங்களுக்கு வானத்தை வான அளவிற்கு உயர்த்தி விடுகிறான். பிறகு உங்களுக்கு பின்னால் இன்னொரு மனிதர் அப்படியே வர்றாரு, நான்காவதும் அதே மாதிரி ஒருத்தர், நாலு பேர் அப்படியே பிடிச்சிட்டு போகிறாங்க, கடைசி மனிதர் பிடிச்ச உடனே கயிறு அருந்துருது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சொல்லிட்டு சொல்கிறாங்க, அல்லாஹ் இறை தூதர் அவர்களே, என் விளக்கம் சரியா தப்பா? இப்படி நான் விளக்கம் சொல்லியிருக்கேன், கரெக்டாக தப்பாங்க, கொஞ்சம் சரி கொஞ்சம் தப்புங்கிறேன். ஏன்னா அது வானத்திலேருந்து வந்த கயிறுங்கிறதுக்கு மேபி விளக்கம் வந்து சொல்லலை. அப்போ அபூபக்கர் சொல்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் இறை தூதர் அவர்களே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் தவறாக கூறியதை எனக்கு நீங்கள் சொல்லி ஆக வேண்டும். அல்லாஹ் மேலே சத்தியம் பண்ணி நீங்கள் அதை எனக்கு சொல்லி தான் ஆகணும்னாங்க. இவரை விட பிரியமானவர் ரசூல்லா வேறு யாருமே இல்லை. அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, நான் சொல்ல மாட்டேன். இப்போ நபிக்கு என்ன வேலை? தெளிவுபடுத்துறது தானே. அப்போ ஏன் அபூபக்கரையை வந்து குழப்பத்தில் விட்டுட்டு போனாங்க?
அதெல்லாம் யோசிக்க வேண்டிய விஷயம், யோசிச்சுக்கங்க, புரியுதுங்களா? அதெல்லாம் வந்து ஏன் வந்து இப்படி ரசூல்லா தெளிவுபடுத்தலை, இப்படியெல்லாம் நாங்கள் எடுக்கவே மாட்டோம், நாங்கள் நேராக தான் எடுப்போம், ஒவ்வொன்றும் நேரானா வெயிட் பண்ணுங்க, கடைசியாக சூர் ஊதுற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருங்க, பத்து அடையாளமும் ஒவ்வொன்றா வரும். அப்போது இது ஒரு பக்கம். இது இல்லாமல்.